அஸ்ஸலாமு அலைக்கும். AL MUTEENA BIKE SEAT COVER நம்மள்ட்ட இன்னைக்கு கொஞ்சம் புதுசாக ஸ்டாக் இறங்கியிருக்கோம். என்னென்ன ஸ்டாக் வந்து பார்ப்போம். கிரே கலரு பேட்டர்ன்ஸ் பேட்டர்ன்ஸ் நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. இந்த மல்டி கலர் ஸ்டாக் நிறைய இருக்கு. இரநூறு கவர் மேலே இருக்கு நம்மள்ட்ட. அடிஷனல் ஸ்டாக்ஸே வந்துருக்கு. இப்போ பாருங்க, குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த மாதிரி இது நார்மல் நம்ம கடையில எல்லாம் எப்பவுமே ரெக்ஸின் வந்து குவாலிட்டி ஹை குவாலிட்டியா இருக்கும். பிராண்ட் வந்து டிப்டாப் வந்து kilakarai நம்ம மட்டும் பண்றோம். கடை வந்து நம்ம AL MUTEENA BIKE SEAT COVERS வந்து பெரிய காட்டில் ஒன்று இருக்கு, ஹைதர் ஜாலி ஸ்கூல் பக்கத்துல ஒன்று இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இந்த பேட்டர்ன்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. Red and black double colour வரும் உங்களுக்கு ஸ்டிச்சிங் லைன். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இதுல இதுல.